ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th std INMல அலகு 6 ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். 10th INMல கவர் ஆகிற லெசன் பார்த்திங்கன்னா 6வதுலேருந்து 10வது லெசன் வரைக்கும் கவர் ஆகும். அதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாளையம் அப்படின்னா என்னென்னா ஒரு பகுதி அல்லது இராணுவ முகாம் அல்லது சிற்றரசு. பாளையம் அப்படின்ட்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல, அது என்ன அப்படின்னா ஒரு பகுதி அல்லது இராணுவ முகாம் அல்லது சிற்றரசு. பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் போலிக்கர் அப்படின்னு சொன்னாங்க. நாடு பிடிக்கும் ஆங்கிலேயரின் கொள்கைக்கு முதல் எதிர்வினை கொடுத்தது யார் அப்படின்னா பூலித்தேவர். பாளையக்காரர் புரட்சி தான் வேலூர் புரட்சி 1806க்கு வித்திட்டது. பாளையக்காரர் என்ற சொல் இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கும். பாளையக்காரர் என்ற சொல் என்ன எதை குறிக்கும் அப்படின்னா இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கும். பாளையக்காரர் முறை எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா வாராங்கல் பிரதாபருத்திரன் ஆட்சி காலத்தில் காகத்தி அரசில் தான் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. பாளையக்காரர் முறைங்கிறது நடைமுறைக்கு வந்தது வாராங்கல் பிரதாபருத்திரன் ஆட்சி காலத்தில் காகத்தி அரசில் நடைமுறைக்கு வந்தது. தமிழகத்தில் பாளையக்காரர் முறை எப்போது அறிமுகமானது அப்படின்னா 1529 விஸ்வநாத நாயக்கர் அவர் தான் வந்து அறிமுகப்படுத்தினது. அவருடைய அமைச்சர் அரியநாதரின் உதவியுடன் தமிழகத்தில் வந்து பாளையக்காரர் முறை வந்து அறிமுகமாகுது. யாருடைய அமைச்சர்? விஸ்வநாத நாயக்கர். அவருடைய அமைச்சர் அரியநாதரின் உதவியுடன் 1529. விஸ்வநாத நாயக்கர் வந்து மதுரை நாயக்கராக 1529 பொறுப்பேற்கிறாரு. பாளையக்காரர்கள் மொத்தம் 72 பேர். பாளையக்காரர்கள் காவல் காக்கும் கடமை என்னன்னு சொல்லுவோம்னா படி காவல் அல்லது அரசு காவல் அப்படின்னு சொல்லுவோம். கிழக்கு பாளையம் அப்படிங்கிறது சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இந்த நாலுமே வந்து கிழக்கு பாளையங்கள். சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பாளையம் வந்து ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். கிழக்கு பாளையத்தில் வந்து சாத்தூர், மேற்கு பாளையத்தில் வந்து சேத்தூர். தமிழக அரசியலில் பாளையக்காரர்கள் செல்வாக்கு பெற்றது எப்போ அப்படின்னா 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டு. மாப்பஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்றது கர்னல் ஹெரான் தலைமையிலான படையுடன் 1755 மார்ச்சில் போகிறாரு. மாப்பஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்றது 1755 மார்ச் கர்னல் ஹெரான் தலைமையிலான படையுடன். மாப்பஸ்கான் வந்து யார் அப்படின்னா ஆற்காட்டு நவாபின் சகோதரர். பூலித்தேவர் வந்து மேற்கு பாளையக்காரர்களில் செல்வாக்கு பெற்றிருந்தார். பூலித்தேவரை அடக்க கர்னல் ஹெரான் வந்து நியமிக்கப்படுறாரு. ஆனால் அவர் திட்டத்தை வந்து சரியாக நடைமுறைப்படுத்தாததுனால அவர் வந்து பணி நீக்கம் செய்யப்படுறாரு. மதுரை மற்றும் நெல்லை பகுதிக்கு பொறுப்பு வகிப்பவர்கள் வந்து மியானா முடிமையா மற்றும் நபிகான் கட்டாக் அப்படிங்கிறவங்க வந்து பொறுப்பு வகிக்கிறாங்க. இவர்கள் மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஆற்காட்டு நவாப் முகமது அலிக்கு ஆதரவாக இவர்களுடனும் பூலித்தேவர் வந்து நெருக்கமான நட்புறவு கொண்டிருக்கிறார். ஏன்னா மேற்கு பாளையக்காரர்களில் தானே பூலித்தேவருக்கும் ஆதரவு இருக்கிறாங்க. அதனால் பூலித்தேவரை யாரை ஆதரிக்க, மேற்கு பாளையக்காரர்கள் எல்லாருமே வந்து பூலித்தேவருக்கு ஆதரவு தான். பூலித்தேவரை ஆதரிக்காதது யார் அப்படின்னா சிவகிரி பாளையக்காரர்கள். ஆங்கிலேயர்களுக்கு வந்து யாரை ஆதரவு கொடுக்குறாங்கன்னா ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்கள். பூலித்தேவருக்கு ஆதரவு வந்து ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் ஆதரவு. அதனால தான் புதுக்கோட்டை மன்னர் வந்து கட்டபொம்மனை வந்து காட்டி கொடுக்குறார்.
பூலித்தேவருக்கு வந்து ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களும் ஆதரவு பெறாங்க. களக்காட்டு போரில் மாபஸ்கான் படை தோல்வி அடையுது. அடுத்து யூசுப் கான். யூசுப் கானின் வேறு பெயர் வந்து கான் சாஹிப். மத மாற்றத்துக்கு முன்பு அவருடைய பேர் வந்து மருதநாயகம். அப்போ யூசுப் கானுக்கு எத்தனை பேர் இருக்குது? 3 பேர். யூசுப் கான், கான் சாஹிப், மருதநாயகம். பூலித்தேவரின் 3 முக்கிய கோட்டைகள் இருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர். இந்த 3 கோட்டைகளையும் யூசுப் கான் வந்து கைப்பற்றுறாரு. அவருடைய கட்டுப்பாட்டில் எப்போ வருதுன்னா 1761 மே 16. பூலித்தேவருடைய 3 முக்கிய கோட்டைகள் நெற்கட்டும் சேவல், பனையூர், வாசுதேவநல்லூர். இந்த மூணுமே வந்து யூசுப் கானின் கட்டுப்பாட்டில் எப்போ வருது அப்படின்னா 1761 மே 16. அடுத்து யூசுப் கான் வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் காரணமாக என்ன பண்ணுறாருன்னா 1764 தூக்கிலிடப்படுறாரு. எனவே பூலித்தேவர் மீண்டும் நெற்கட்டும் சேவலை 1764 கைப்பற்றுறாரு. அப்புறம் 1767 மீண்டும் பூலித்தேவர்கிட்டருந்து நெற்கட்டும் சேவலை கைப்பற்றியது யார் அப்படின்னா கர்னல் கேம்பல். பூலித்தேவர் வந்து 1767 தோற்கடிக்கப்பட்டு மீண்டும் நெற்கட்டும் சேவல் வந்து கேப்டன் கேம்பல் என்பவர் வந்து நெற்கட்டும் சேவலை வந்து 1767 வந்து பூலித்தேவர்கிட்டருந்து கைப்பற்றுறாரு. பூலித்தேவர் படையில் இருந்தவர் தான் யாருன்னா ஒண்டி வீரன். எதிரியின் கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்கு தனக்கு கிடைத்த பரிசு தான் இந்த கை துண்டிப்பு அப்படின்னு ஒண்டி வீரன். ஒண்டி வீரனுக்கு வந்து ஒரு கை இல்லை. அதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எதிரியின் கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்கு தனக்கு கிடைத்த பரிசு தான் இந்த கை துண்டிப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வேலு நாய்ச்சியார், அவர் 1730 பிறக்கிறாரு. அவருடைய அப்பா யார் அப்படின்னா ராமநாதபுரம் அரசர் செல்லமுத்து சேதுபதி. இவருக்கு தெரிந்த மொழிகள் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. இவருடைய திறமை வந்து குதிரை ஏற்றம், வில்வித்தை. அவருக்கு 16 வயசில் திருமணம் நடக்குது. சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதருடன் வேலு நாச்சியாருக்கு திருமணம் நடக்குது. வேலு நாச்சியாருடைய மகள் யார் அப்படின்னா வெள்ளச்சி நாச்சியார். முத்துவடுகநாதர் வந்து காளையார் கோவில் போரில் 1772 வந்து கொல்லப்படுறாரு. யார் வந்து எதிர்த்து போரிட்டது? ஆற்காட்டு நவாப் ப்ளஸ் பான்ஜோர். அவர் வந்து எதிர்த்து போரிடும்போது காளையார் கோவில் போரில் 1772 முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்படுறாரு. வேலு நாச்சியார் என்ன பண்ணுறாருன்னா திண்டுக்கல் அருகே உள்ள விருபாக்சியில் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் 8 ஆண்டுகள் வந்து அங்கே சென்று வாழ்கிறாரு. அப்புறம் வந்து வேலு நாச்சியாரினுடைய அமைச்சர் தாண்டவராயர் ஹைதர் அலிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. 5000 காலாட்படைகளையும் 5000 குதிரைப்படைகளையும் அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறாரு. இந்த கடிதத்தை வேலு நாச்சியார் உருது மொழியில எழுதி அனுப்புகிறாங்க. ஹைதர் அலி என்ன பண்ணுறாருன்னா இவங்க கேட்டதுனால திண்டுக்கல் கோட்டை தளபதியான சையது அப்படிங்கிறவர்கிட்ட வேலு நாச்சியாருக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு கூறுறாரு. திண்டுக்கலுக்கு வந்து தலைமை கோபால நாயக்கர், மணப்பாறைக்கு வந்து லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டிக்கு வந்து பூஜை நாயக்கர். திப்பு சுல்தானுக்கு ரொம்ப பிடிச்சவர் யாருன்னா கோபால நாயக்கர். கோபால நாயக்கர் கோவையினை தலைமையாக கொண்டு பிரிட்டிஷாரை எதிர்க்கிறாரு. ஆனால் ஆனைமலை போரில் 1801 பிரிட்டிஷாரால் வெற்றி கொள்ளப்பட்டார், அதாவது தோற்கடிக்கப்படுறாரு.
வேலு நாய்ச்சியார் கோபால நாயக்கர் மற்றும் ஹைதர் அலி உதவியோடு சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றுறாங்க. வேலு நாய்ச்சியாருடைய நம்பிக்கைக்குரிய தோழி யாருன்னா குயிலி. உடையாள் படைப்பிரிவுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தலைமை ஏற்றவர் வந்து குயிலி. குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட ஒரு மேய்ச்சல் தொழில் புரிந்த பெண் யாருன்னா உடையாள். குயிலி தனக்குத்தானே நெருப்பு வைத்துக் கொண்டது 1780. அடுத்து கட்டபொம்மன். கட்டபொம்மன் வந்து அவருடைய தந்தை ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் இறப்புக்கு பிறகு 30 வயசுல வந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு பாளையக்காரராக பொறுப்பேற்கிறார். கட்டபொம்மனை அமைதியை விரும்பும் மனம் கொண்டவராகவே கருதியது யாருன்னா ஜேம்ஸ் லண்டன் மற்றும் கேலின் ஜாக்சன் அப்படிங்கிற ஆங்கிலேயர்கள். கட்டபொம்மன் வந்து ரொம்ப அமைதியானவர் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜேம்ஸ் லண்டன் மற்றும் கேலின் ஜாக்சன். வசூலிக்கப்பட்ட வரியில 6ல் 1 பங்கு வந்து நவாபிற்கும் அவரது குடும்ப பராமரிப்பிற்கும் பயன்படுத்தப்பட்டது. கட்டபொம்மனுக்கு 1798 நிலுவையில் இருந்த தொகை எவ்வளோ, வரி பாக்கி எவ்வளோ இருந்ததுன்னா 3310 பகோடாக்கள் இருக்கிறது. இதை வசூலிக்க ஜாக்சன் என்ன பண்ணுறாரு, இராணுவத்தை அனுப்ப முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மதராஸ் அரசாங்கம் அதற்கான அனுமதியை வந்து மறுத்துச்சு. 1798 ஆகஸ்ட் 18 ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஜாக்சன் வந்து ஆணையிடுறார். எப்போ? 1798 ஆகஸ்ட் 18 ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு ஜாக்சன் வந்து கட்டபொம்மனுக்கு ஆணையிடுறாரு. அப்போ வந்து ஜாக்சன் ஒரு இடத்துக்கு போகிறாரு. திருவில்லிபுத்தூர் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் குற்றாலத்துக்கும் போகிற இடத்துல அவரை சந்திக்க முடியுமான்னுட்டு அவர் வந்து பார்க்குறாரு போய். ஆனால் அதுக்கு வந்து வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைக்கல கட்டபொம்மனுக்கு. அவர் வந்து ஜாக்சன் வந்து சந்திக்க மறுக்கிறாரு. 1798 செப்டம்பர் 19 கட்டபொம்மனை வந்து ஜாக்சன் வந்து சந்திக்கிறாரு. 3 மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்படுறாரு. அப்புறம் வந்து அவருடைய தம்பி ஊமைத்துரை வந்து கட்டபொம்மன் தப்பி செல்றதுக்கு உதவி பண்ணுறாரு. கட்டபொம்மனுடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. கட்டபொம்மன் தன்னை அவமானப்படுத்தியதை வந்து மதராஸ் ஆட்சிக்குழுவுக்கு தெரியப்படுத்துறாரு. மதராஸ் ஆட்சிக்குழு வந்து கட்டபொம்மனை William Brown, William Warren, John Casa Mayor அவங்க முன்னாடி ஆஜராகும்படி கூறியது. மதராஸ் ஆட்சிக்குழுவிட்ட போய் இந்த மாதிரி ஜாக்சன் வந்து 1798 செப்டம்பர் 19 வந்து சந்தித்தேன். அப்போ வந்து என்னை வந்து 3 மணி நேரம் நிற்க வச்சு அவமானப்படுத்தினார். ஊமைத்துரை வந்து என்னை தப்பிக்க உதவி பண்ணார். சிவசுப்பிரமணியன் அமைச்சரை கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டாங்க அப்படிங்கிறத மதராஸ் ஆட்சிக்குழுவுக்கு வந்து தெரியப்படுத்துகிறாரு. மதராஸ் ஆட்சிக்குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கட்டபொம்மனை வந்து William Brown, William Orme, John Casa Mayor முன்னால் ஆஜராகும்படி சொல்கிறாங்க. சிவசுப்பிரமணியனை விடுதலை பண்ணிட்டாங்க. ஜாக்சனை வந்து பணியிடை நீக்கம் பண்ணி தற்சமயமாக வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சியெலாம் நடந்ததுனால. இதுக்கு வந்து ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் வந்து உத்தரவிடுறாரு. கட்டபொம்மன் வந்து 1798 டிசம்பர் 15 வந்து ஆஜராகி நடந்ததை கூறுகிறார். இப்போ கட்டபொம்மன் வந்து நிரபராதி அப்படின்னுட்டு அந்த குழு வந்து முடிவு பண்ணுது. அதனால் வந்து ஜாக்சனை பணி நீக்கம், நிரந்தர பணி நீக்கம் செஞ்சுட்டு அந்த இடத்துக்கு வந்து புதுசாக யாரை வந்து SR Lushington அப்படிங்கிற வந்து நியமிக்கிறாங்க.
கட்டபொம்மன் செலுத்த வேண்டிய மீதி வசூல் தொகை எவ்வளோ அப்படின்னா 1080 பகோடாக்கள். 3310 பகோடாக்களில் அவர் செலுத்தியது போக மீதி வந்து 1080 பகோடாக்கள் செலுத்தப்பட வேண்டியதாக இருந்துச்சு. அடுத்து தென்னிந்திய கூட்டமைப்பில் திண்டுக்கலுக்கு வந்து கோபால நாயக்கர், ஆனைமலை வந்து யதுல் நாயக்கர் மற்றும் மருது பாண்டியர் இருந்தார். 1799 மேலே திருச்சி, தஞ்சை, மதுரை படைகளை திருநெல்வேலிக்கு செல்ல உத்தரவிட்டவர் யாருன்னா வெல்லஸ்லி பிரபு. படைக்கு தலைமை தாங்கியவர் வந்து பானர்மேன். கட்டபொம்மனை சரணடைய கோரி ஒரு நிபந்தனை விடுறாங்க 1799 செப்டம்பர் 1ஆம் தேதி. அப்போ வந்து இதை வந்து சொன்ன யாரை வந்து தூதனுப்பி சொல்கிறாருன்னா பானர்மேன் இருக்கார்ல, அவர் வந்து ராமலிங்கரை தூதனுப்பி கட்டபொம்மனுக்கு வந்து சரணடைய சொல்லி நிபந்தனை விதிக்கிறாரு. ஆனால் கட்டபொம்மன் வந்து அதுக்கு மறுத்துடுறாரு. கோட்டை ரகசியங்கள் அனைத்தையும் சேகரிக்கிறவர் யாருன்னா ராமலிங்கர் தான். சிவசுப்பிரமணியன் வந்து கள்ளர்பட்டியில் ஒரு மோதல் நடைபெறுது, அதில் வந்து கைது செய்யப்படுறாரு அமைச்சர். கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பி செல்றாரு. ஆனால் எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களால் காட்டி கொடுக்கப்படுறாரு ஆங்கிலேயர்களுக்கு. சிவசுப்பிரமணியன் வந்து தூக்கிலிடப்படுறார் நாகலாபுரத்தில் செப்டம்பர் 13. கட்டபொம்மன் வந்து கயத்தாறு புளிய மரத்தில் அக்டோபர் 16 வந்து தூக்கிலிடப்பட்டிருந்தார். அடுத்து மருது பாண்டியர்கள் பற்றி பார்க்கலாம். சின்ன மருது, பெரிய மருது. பெரிய மருது வெள்ளை மருது 1748 to 1801. சின்ன மருது வந்து 1753 to 1801. இவர்கள் யார் அப்படின்னா முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் யார்? வேலு நாச்சியாருடைய கணவர். அவருடைய படையில் வந்து திறமையான படை தளபதிகள் இந்த ரெண்டு பேருமே. கட்டபொம்மன் கழகம் வந்து 1799 ஒடுக்கப்பட்டது. மீண்டும் மருது பாண்டியர்கள் வந்த பிறகு கலகம் வந்து வெடிக்குது 1800. இது வந்து பிரிட்டிஷாரின் குறிப்புகளில் ரெண்டாம் பாளையக்காரர் போர் அப்படின்ட்டு குறிப்பிடப்படுது. 1800 சிவகங்கைக்கு வந்து யார்? மருது பாண்டியர்கள். திண்டுக்கலுக்கு வந்து கோபால நாயக்கர், மலாபார் கேரளவர்மா, மைசூருக்கு வந்து கிருஷ்ணப்பா மற்றும் துண்டாஜி இவங்களால் வழிநடத்தப்பட்டது. இவங்க எல்லாமே விருப்பாட்சியில் 1800 ஏப்ரலில் இவங்க எல்லாருமே சந்திக்கிறாங்க. கட்டபொம்மனின் சகோதரர் ஊமைத்துரை செவத்தையா ரெண்டு பேரும் 1801 பிப்ரவரியில் பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலேருந்து தப்பி கமுதியில் தஞ்சமடைகிறாங்க. இவர்களை சின்ன மருது அவர் இருப்பிடமான சிறுவயலுக்கு வந்து அழைத்துட்டு வராரு. கட்டபொம்மனின் சகோதரர்கள் ஊமைத்துரை செவத்தையா 1801 பிப்ரவரியில் பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலேருந்து தப்பி கமுதியில் தஞ்சமடைகிறாங்க. இவர்களை வந்து சின்ன மருது சிறுவயலுக்கு அழைத்துட்டு வர்றாரு. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து இந்த செவத்தையாவையும் ஊமைத்துரையும் தன்னிடம் ஒப்படைக்கும்படி இந்த மருதுபாண்டியர்கள்ட்ட கேட்குறாங்க. ஆனால் அவங்க வந்து அதை மறுத்துடுறாங்க. எனவே அக்னியும் இன்னஸ் அப்படிங்கிற ரெண்டு பேரை என்ன பண்ணுறாங்கன்னா சிவகங்கையை நோக்கி படையெடுக்க அனுப்புகிறாங்க. மருது சகோதரர்கள் ஒரு பிரகடனம் விடுறாங்க 1801 ஜூனில். அது பேர் திருச்சிராப்பள்ளி பிரகடனம். பிரிட்டிஷார் நேரடியாக தமிழகத்தின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை செலுத்திய ஆண்டு 1801 ஜூலை 31 கர்நாடக உடன்படிக்கையின்படி. அடுத்து தீரன் சின்னமலை. இவர் பிறந்தது 1756. இவருடைய இயற்பெயர் வந்து தீர்த்தகிரி. இவர் வந்து பழையக்கோட்டை மன்றடியார் குடும்பத்தில் பிறந்தவர். இவர் வந்து சிலம்பு, வில்வித்தை, குதிரை ஏற்றம், நவீன போர் முறைகள், குடும்பம் மற்றும் நில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுலாம் இவருடைய தொழிலாக இருந்துச்சு. திப்பு சுல்தான் இருக்கார்ல, அவருடைய திவானுடைய பேர் வந்து முகமது அலி. இவர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா வரி வசூல்லாம் செஞ்சுட்டு நைட்டு வந்துட்டுருக்கிறாரு. அப்போ வந்து தீரன் சின்னமலை என்ன பண்ணுறாரு, அவரை வழிமறித்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் வந்து என்ன பண்ணிடுறாரு, அபகரிச்சிடுறாரு. எனவே தீரன் சின்னமலைக்கும் இந்த திப்புவின் திவான் முகமதுக்கும் நடுவில் ஒரு சிறு பிரச்சனை ஏற்படுது. அது எங்கே ஏற்படுது அப்படின்னா நொய்யல் ஆற்றங்கரையில் இந்த மோதல் ஏற்படுது. அதில் தீரன் சின்னமலை வந்து வெற்றி பெறுறாரு. இவர் தீரன் சின்னமலை வந்து பிரெஞ்சுக்காரர்களால் பயிற்சி அளிக்கப்பட்டவர். திப்பு சுல்தானுடைய இறப்புக்கு பிறகு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அங்கே வந்து ஓடா நிலை அப்படிங்கிற ஒரு கோட்டையை வந்து எழுப்புறாரு. இவர் பின்பற்றின முறை வந்து கொரில்லா போர் முறை. அப்புறம் வந்து தீரன் சின்னமலை வந்து தூக்கிலிடப்பட்டது எங்கே அப்படின்னா 1805 ஜூலை 31 சங்ககிரி கோட்டை. 1805 ஜூலை 31 சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்படுறாரு. கிழக்கிந்திய கம்பெனி திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் என்னென்ன இடங்களெல்லாம் பெறுறாங்கன்னா 1792 சேலம் மற்றும் திண்டுக்கல்லை வந்து கிழக்கிந்திய கம்பெனி வந்து பெறுது. அதே மாதிரி கோவை வந்து 1799 ஆங்கில மைசூர் போரின் முடிவில் இணைக்கப்படுது. அப்புறம் வந்து 1806 வேலூர் புரட்சி வெடிக்கிறதுக்கு முக்கிய காரணம் எது அப்படின்னா கிராடக் வெளியிட்ட புதிய இராணுவ விதிமுறைகள். 1805 பஞ்சம் ஏற்படுது. திப்புவின் குடும்பம் வந்து வேலூர் கோட்டையிலே சிறை வைக்கப்படுறாங்க. 1806 ஜூலை 10 அதிகாலையில் முதல் மற்றும் 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்த சிப்பாய்கள் வந்து புரட்சியில் ஈடுபடுறாங்க. அந்த புரட்சியில் முதல் பலி வந்து கர்னல் பான்கோட், ரெண்டாம் பலி வந்து 23ஆம் படைப்பிரிவை சேர்ந்த கர்னல் மீ காரல். முதல் பலி வந்து கர்னல் பான்கோட், இரண்டாம் பலி வந்து கர்னல் மீ காரல், 23ஆம் படைப்பிரிவு. துப்பாக்கி கோட்டையில் துப்பாக்கி முழக்கத்தை கேட்டவர் வந்து வெளியில் நடந்து போயிட்டு இருந்த கர்னல் ஆம்ஸ்ட்ராங், மேஜர் ஆம்ஸ்ட்ராங். ஏறத்தாழ 12க்கும் அதிகமான அதிகாரிகள் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொல்லப்பட்டார்கள். எல்லி மற்றும் பாப்கான்கிறவங்க பிரிட்டிஷ் மன்னரின் படைப்பிரிவை சேர்ந்தவர்கள். இந்த ஜில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் யார் அப்படின்னா மேஜர் கூட்ஸ். கேப்டன் யங் தலைமையில் மேஜர் கூட்ஸ் என்ன பண்ணுறாரு, காலை 9 மணிக்கு கோட்டைக்கு வந்துடுறாரு. திப்புவின் மூத்த மகன் பதே ஹைதர் வந்து புதிய மன்னராக அறிவிக்கப்பட்டு திப்பு மைசூரின் புலிக்கொடி வந்து அங்கே நிலைநாட்டுறாங்க. கிட்டத்தட்ட கில்லஸ்பி வந்து உள்ளே வந்துட்டதுனால கிட்டத்தட்ட 800 வீரர்கள் கிட்ட கொல்லப்பட்டாங்க. திருச்சி மற்றும் வேலூரில் 600 வீரர்கள் விசாரணைக்காக சிறையில் அடைக்கப்பட்டாங்க. திப்புவின் மகனை வந்து கல்கத்தாவிற்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டாங்க. இதனால ஜில்லஸ்பிக்கு வெகுமதியாக 7000 பக்கோடாக்கள் வந்து ஆங்கில அரசு கொடுக்குது. புரட்சி வெடிக்க காரணமான கிராடக், அக்னியூ மற்றும் பெண்டிங் பிரபு வந்து இந்த புரட்சிக்கு காரணமான கிராடக், அக்னியூ மற்றும் பெண்டிங் பிரபு பதவி நீக்கம் செய்யப்பட்டு இங்கிலாந்துக்கு திருப்பி அழைத்துக் கொள்ளப்பட்டார்கள். 1806 புரட்சி வந்து வேலூர், வாலாஜாபாத் மற்றும் ஹைதராபாத், பெங்களூர், நந்திதுர்க்கம், சங்கரி துர்க்கம் போன்ற இடங்களிலும் எதிரொலிக்குது. 23ஆம் படைப்பிரிவு 2ஆம் பட்டாளத்தில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா சுபேதார் ஷேக் ஆடம் ஹமீது மற்றும் ஜமேதார் ஷேக் ஹுசைன். 1ஆம் படைப்பிரிவில் வந்து 1ஆம் பட்டாளத்தில் வந்து ஜமேதார் ஷேக் காசிம் இருந்தார். Okay, thank you friends.